ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். ஏசாயா 32ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம். என் ஜனம் சமாதான தாபரங்களிலும் நிலையான வாசஸ்தலங்களிலும் அமைதியாய் தங்கும் இடங்களிலும் குடியிருக்கும். என் ஜனங்கள் சமாதான தாபரங்களில், நிலையான வாசஸ்தலங்களில், அமைதியாய் தங்கும் இடங்களில் குடியிருப்பார்கள். என் ஜனங்கள் என்று கர்த்தர் தமது ஜனத்தை, அதாவது நீதியான ராஜா அரசாட்சி செய்கிற அவருடைய ஆளுகையின் கீழ் இருக்கிற அவருடைய ஜனங்கள் இவ்விதமான ஆசீர்வாதமான நிலையை பெற்றிருப்பார்கள். அவர்கள் சமாதானம் சூழப்பட்ட நிலைத்திருக்கக்கூடிய நன்மையான காரியங்களுக்குள்ளாக அமைதியான வாசஸ்தலத்தில் குடியிருப்பார்கள். ஆம், கர்த்தர் சமாதானம் உங்களை சூழ்ந்திருக்க பண்ணுவாராக. கர்த்தருடைய சமாதானத்தின் ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொள்வீர்களாக. Praise the Lord.